அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் புட்லூர் ரயில் நிலையம் அருகே தண்டவாளத்தில் கடந்த ஜூன் மாதம் ஆண் சடலம் ஒன்று உடல் சிதறி கிடந்தது. திருவள்ளூர் ரயில்வே போலீசார் நடத்திய விசாரணையில் அது டாஸ்மாக் குடோனில் வேலை செய்து வந்த அரவிந்த் மேத்யூ என்பதும் தெரிய வந்தது. அவரே தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டாரா அல்லது தண்டவாளத்தை கடக்கும்போது ரயிலில் அடிபட்டு உடல் சிதறி பலியானாரா என போலீசார் ரயில்வே போலீசார் விசாரித்து வந்தனர். நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு வெளியான பிரேத பரிசோதனை அறிக்கையில் அரவிந்த் மேத்யூ கழுத்து நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து ரயில்வே போலீசார் அரவிந்த் மேத்யூ குறித்து விசாரணை நடத்தியதில் திருவள்ளூர் மாவட்டத்தை அடுத்த புட்லூர் கிராமத்தை சேர்ந்தவர்தான் சரவணன். இவருடைய மகன்தான் இருபத்தொன்பது வயதான அரவிந்த். இவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த ஜான்சி என்பவருக்கும் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. அரவிந்த் மற்றும் ஜான்சி தம்பதிக்கு தற்போது நான்கு வயதில் சாரிகா என்ற ஒரு பெண் குழந்தை உள்ள நிலையில் அரவிந்த் மதுபான கடையில் லோடு ஏற்றி இறக்கும் வேலை செய்து வந்துள்ளார். இதனால் அரவிந்த் குடி பழக்கத்திற்கும் அடிமையாக தினம்தோறும் குடித்துவிட்டும் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். இந்த நிலையில்தான் அரவிந்தனுக்கு பால்ராஜ் என்பவருடன் நட்பு ஏற்பட்டுள்ளது. பால்ராஜ் அரவிந்துக்கு உஷா என்ற ஒரு பெண்ணை அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். அரவிந்தும் உஷாவும் நட்பாக பழகி வந்த நிலையில் இந்த பழக்கமானது நாளடைவில் திருமணத்தை மீறிய உறவாகவும் மாறியுள்ளது. உஷா பணத்துக்காக பல ஆண்களுடன் பழகுவர் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே அரவிந்தும் உஷாவும் அடிக்கடி தனிமையில் இருந்து வந்ததாகவும் தெரிகிறது. பிரபல ரவுடியான பாண்டியனின் மனைவியான உஷாவிற்கு ஒன்பது வயதில் ஒரு மகனும் உள்ளான். பாண்டியன் சில ஆண்டுகளுக்கு முன்பே வெட்டி பலிகொடி செய்யப்பட்ட நிலையில் அவர் தற்போது பதினேழு வயது சிறுவனுடன் குடித்தனம் நடத்தியும் வருகிறார். உஷா திருவள்ளூரில் மருத்துவமனை ஒன்றில் பணியாற்றி வருகிறார். உஷாவிற்கு உடல்நிலை சரியில்லாத நிலையிலும் கூட மாதவிடாய் காலங்களிலும் கூட தன்னுடன் தனிமையில் இருக்கச் சொல்லி அரவிந்த் உஷாவை வற்புறுத்தி வந்ததாகவும் கூறப்படுகிறது. ஒரு கட்டத்திற்கு மேல் அரவிந்தனின் இந்த சித்திரவதையை பொறுத்து கொள்ள முடியாத உஷா இது குறித்து அரவிந்தை தனக்கு அறிமுகம் செய்து வைத்த பால்ராஜிடம் தெரிவித்திருக்கிறார். பால்ராஜ் அரவிந்தை அழைத்து கண்டித்தும் இருக்கிறார். இருப்பினும் அதை பொருட்படுத்தாத அரவிந்த் தொடர்ந்து உஷாவை தனிமையில் இருக்க வற்புறுத்தி வந்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த உஷா மற்றும் பால்ராஜ் அரவிந்தை கொலை செய்ய திட்டம் தீட்டியும் இருக்கிறார்கள். அதன்படிதான் கடந்த பத்தொன்பதாம் தேதி வேலை முடித்து வீட்டுக்கு குடிபோதையில் வந்து திரும்பிய அரவிந்தை வழிமறைத்து பால்ராஜ் அவரை ரயில் நிலையத்திற்கு அழைத்து சென்றிருக்கிறார். அங்கு ஏற்கனவே காத்திருந்த கூலிப்படையை சேர்ந்த இரண்டு சிறுவர்கள் அரவிந்தை சரமாரியாக வெட்டிவிட்டு உடலை தண்டவாளத்தில் வீசி விபத்து போல சித்தரித்தது அங்கிருந்து தப்பிச் சென்றதும் தெரியவந்தது. அரவிந்தனின் உடலை பார்த்து ரயில்வே போலீசாருக்கு பொதுமக்கள் தகவல் அளித்த நிலையில் சம்பவ இடத்துக்கு சென்று போலீசாரும் ஆய்வு நடத்தியும் உள்ளனர். இதற்கிடையே அரவிந்தின் மனைவியான ஜான்சி வேலைக்கு சென்ற தன் கணவனை காணவில்லை எனவும் புகார் அளித்திருந்தார். சந்தேகத்தின் அடிப்படையில் உடலை பார்க்க ஜான்சி வரவழைக்கப்பட்ட நிலையில் இறந்தது தனது கணவர்தான் என ஜான்சியும் உறுதிப்படுத்திய நிலையில் அரவிந்தனின் உடலை மீட்டு போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர்.
அரவிந்தன் இ- இறப்பை சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில்தான் நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு வந்த பிரேத பரிசோதனை முடிவில் அரவிந்தன் சரமாரியாக கொலை வெட்டி கொலை செய்யப்பட்டிருப்பதும் தெரியவந்தது. இதை அடுத்து இந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றி விசாரிக்க தொடங்கிய போலீசார் அரவிந்தனின் கால் ஹிஸ்டரியை வைத்து உஷாவிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். முதலில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்த உஷா பின்னர் தானும் தனது நண்பரும் சேர்ந்துதான் அரவிந்தை கொலை செய்தோம் எனவும் ஒப்புக்கொண்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து உஷா மற்றும் கூலிப்படையை சேர்ந்த இரண்டு சிறுவர்களையும் கைது செய்த போலீசார் தப்பிச் சென்ற பால்ராஜை தற்போது வலைவீசி தேடி வருகிறார்கள்.